கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் அன்பு நிறைந்தவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். ஒரு மனிதனின் மகிழ்ச்சியை பல மடங்கு பெருக்கிக் கொள்ள பகிர்ந்து வாழ்வதே வழி. பகிரப்படாத செல்வம் பாவமானது என்றார் புனித ஜான் கிறிசோஸ்தம். பகிர்ந்து கொள்ளப்படாத மகிழ்ச்சி மகிழ்ச்சியே அல்ல, அதில் சுவையே இருக்காது என்றார் சார்லட் புரோண்ட். நோயுற்றவர்களுக்கும் தேவையில் இருப்போருக்கும் அன்போடு பணியாற்றி பகிர்ந்திடும் அனைவரிலும் கடவுளின் கனிவு நிறைந்துள்ளது. சேவை செய்வதே நற்செய்தி அறிவிப்பதற்கான சிறந்த வழி என்றார் திருத்தந்தை பிரான்சிஸ். நீ உண்மையிலேயே நன்றி உள்ளவராக இருந்தால் நீ செய்ய வேண்டியது பகிர்ந்து கொடுப்பதே என்று கிளமண்ட் ஸ்டோன் அழகாக குறிப்பிடுகிறார். நாம் இன்றைய சூழலில் அக்கறையையும் பகிர்தலையும் இழந்து வருகிறோம். ஆனால் தன்னலத்தை பெருக்கிக் கொண்டுள்ளோம். நான், என், எனது, என் குடும்பம் என்று மட்டும் தன்னலத்தோடு குறுக்கிக் கொள்வது வாழ்வின் முழுமையாகுமா? பகிர்தலில்தான் உன் வாழ்வின் தரத்தையே காண முடியும். எளிய வயதான மூதாட்டி ஒருவர் கணவரை இழந்து இரு மகன்களின் குடும்பங்களோடு வாடகை வீட்டில் வாழ்ந்து வருகிறார். அவரது கணவரின் சொத்தின் பங்காக ரூபாய் 20 லட்சம் அவருக்கு கிடைத்தது. பணத்தை பெற்றுக்கொண்ட ஏழை மூதாட்டி தன் மகன்களை விட வறுமை நிலையில் இருந்த 20 குடும்பங்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயை பகிர்ந்து கொடுத்துவிட்டு இன்னும் வாடகை வீட்டில் எளிமையாக வாழ்ந்து வருகிறார். இவரது பகிர்வின் உயரத்தை நினைத்து நான் அதிர்ந்தும் வியந்தும் போனேன். கடவுள் என் வாழ்வை பார்த்து கொள்வார் என நம்பிக்கையோடு பகிர்தலுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்து வருகிறார். திருத்தூதர் பணிகள் 20:35 பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை என்று கூறுகிறது. நாம் பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொள்கிறோமா அல்லது தருவதில் நிறைவு காணுகிறோமா?
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று குறள் நெறி 322 கூறுகிறது. இருப்பதை பகிர்ந்து உண்டு பல உயிர்களை காப்பதே அறங்களுள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. பகிர்வை நம் பண்பாடாக மாற்றுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? காலம் கடந்தும் நாம் வாழ வேண்டுமெனில் வாழும்போதே நம் நேரத்தை, பொருளை, திறமையை, ஆற்றலை பிறர் நலன்களுக்காக, ஏழைகளுக்காக, சமூக நலன்களுக்காக பகிர்வதே நல்லது. கருணை நிறைந்தவர் தம் உணவை ஏழைகளோடு பகிர்ந்து உண்பார், அவரே ஆசி பெற்றவர் என்று நீதிமொழிகள் 22:9 கூறுகிறது. வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று ரோமையர் 12:13 கூறுகிறது. நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை என்று எபிரேயர் 13:16 பகிர்தலின் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது. பகிர்வின் சிறந்த அருள் அடையாளமாக நற்கருணை விளங்குகிறது. புனித இரண்டாம் ஜான்பால் நற்கருணை கிறித்தவ வாழ்வின் ஊற்றும் உச்சமும் என்றார். புனித அந்தியோக்கு இன்னாசியார் நற்கருணை அழியா வாழ்வளிக்கும் மருந்து, சாவின் எதிர்ப்பு சக்தி, நிலை வாழ்வு தரும் அருள் அடையாளம் என்றார். நற்கருணை, குருத்துவம் ஆகிய இரண்டு அருள் அடையாளங்களும் பகிர்வின் தன்மைகளை சிறப்பாய் வெளிப்படுத்துகிறது. நற்கருணை இயேசுவின் முழுமையான பகிர்வையும் இயேசு ஏற்படுத்திய குருத்துவம் பணிவாழ்வின் முழுமையையும் சுட்டிக்காட்டுகிறது. இயேசு தன்னையே நற்கருணையிலும் சிலுவையிலும் பகிர்ந்தளிப்பது போல பணிக்குருத்துவத்தில் இருக்கும் அருள் நிலையினரும் திருமுழுக்கின் வழியாக பொது குருத்துவத்தில் இருக்கும் பொது நிலையினரும் அவரது முன்மாதிரியை பின்பற்றி பணிவோடு வாழவும் பரிவோடு வாழ்வை பகிர்ந்தளிக்கவும் முன்வர வேண்டும். பணிவிலும் பகிர்விலும் நிலைத்து வாழ்கிறவர்களே இயேசுவின் சாயல்கள். அவர்களே வாழும் நற்கருணை. ஒரு ஆலமரத்தின் கீழ் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: காய்க்கும் மரம் தன் கனிகளை தானே உண்பதில்லை, ஓடும் ஆறு தண்ணீரை தானே பருகுவதில்லை, பூக்கும் செடி தானே மலர்களை அணிவதில்லை. தனக்காக தன் மகிழ்ச்சிக்காக மட்டும் வாழும் மாந்த வாழ்க்கையில் பொருளும் இல்லை, பயனும் இல்லை. இவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றும் முன்மாதிரியும் இல்லை. நாம் கிறிஸ்துவின் சாயல்களா? பகிர்வின் வாழ்வில் சிறந்து விளங்கும் நடமாடும் நற்கருணையா?
வாழ்வை கொடையாக தந்த இறைவா, நற்கருணையில் இயேசுவை காணும் நாங்கள் ஏழைகளில் தேவைகளில் உழல்வோரிடம் இயேசுவின் உருவை கண்டுணரவும், எங்கள் வாழ்நாளெல்லாம் பகிர்வு என்னும் பண்பில் சிறந்து உலகில் உயர்ந்த முன்மாதிரிகளாக விளங்கவும் அருள்தாரும். ஆமென்.